பாரத பிரதமர் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு மோடிஜி அவர்கள் தான் வரப்போறாங்க. மத்தியில் ஆட்சியாக தான் அமைய போகுது. அப்படி இருக்கும்போது இங்க ஒருத்தர் நமக்கு அதுக்கேத்த மாதிரி இங்க நம்ம பாராளுமன்ற தொகுதியில வந்தாதான் தமிழ்நாடு எங்க அந்த மாதிரி தான் இருக்கணும். அப்பதான் இங்க இருந்து 39 எம்பி போறாங்க. 2014ல இருந்து 19 அவங்க போய் என்ன பிரயோஜனம்? பேசு. 2019ல இருந்து 24 39 எம்பி போறாங்க, 38 எம்பி என்ன பிரயோஜனம்? ஒண்ணும் இல்ல. அதான் பார்லிமெண்ட் வாசல்ல போராட்டம் நடத்திட்டு கத்திட்டு பதாகை ஏந்திட்டு வந்துடுறாங்க வீட்டுக்கு. என்ன யூஸ்? தமிழ்நாடுக்கு எதுவுமே பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு இல்லையா? ஆகையால உறுதியா நீங்க பாத்தீங்கன்னா மத்தியில் ஆளக்கூடிய கட்சி இங்க வரணும். வந்தாதான் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. இங்க பிஜேபியோட அடித்தளம் உறுதி செய்யப்பட்டாதான் இன்னும் மக்கள் நலன் அதிகமாக பாராட்டப்படும். அந்த அளவில் நிச்சயமாக தமிழக மக்களின் பார்வை அவ்வாறாக இந்த முறை இருக்கும் என்பதை நீங்க உறுதியா பார்க்க போறீங்க.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேலை செய்யலன்னு சொல்றீங்க. 149 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியே தள்ளிட்டு தான் அவங்க தீர்மானங்களை போடுறாங்க இந்த அரசு. அதை
அவங்களா இறங்கி ஓடி போனாங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? நீங்க வேற சும்மா சும்மா எந்திரிச்சு ஓடுறாங்க. ஓகே.
பெண்களுக்கு பாஜக.